Hi friends, welcome back to tittuteenuvlogs. இப்போ நம்ம வந்து சுவையான vathakulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ சுண்டைக்காய் பறிக்கலாம்.
மனசுக்குள்ள தோணுச்சு, நம்மளுக்கு இப்படி ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி போட்டு நானும் அந்த ஜெபம் திருப்பி வருஷம் ஜெபத்துக்கு போயிட்டு வந்ததுக்கான சைடு.
சுண்டைக்காவை நல்லா கழுவி தள்ளி இதே போல் எண்ணெயில் போட்டு வதக்கணும். இப்போ வந்து இது நல்லா வதங்கியாச்சு. இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நான் வந்து இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து பெரிய தக்காளினா ஒன்று எடுத்தால் போதும், சின்ன தக்காளினா ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு தாளிச்சு எடுத்துடலாம். நறுக்குன சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உள்ளியை நல்லா வதக்கி எடுத்துடலாம். வந்து ஒரு கைப்பிடி பூண்டு பூண்டு போட்டுக்கலாம்.
நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்றிடலாம்.
இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா சேர்த்து கிண்டி விட்டுடலாம்.
கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
குழம்பு நல்லா ரெடியாகி வரட்டு. நல்ல குழம்பு ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்டு சுவையான வத்த குழம்பு ரெடி ஆயிட்டு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகியாச்சு. இப்போது உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.